ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து எக்ஸசைஸ் 3.1ல வந்து செகண்ட் சம் பார்க்கலாமா? செகண்ட் சம்ல என்ன சொல்லியிருக்காங்க? கீழ்காணும் சமன்பாட்டு தொகுப்புகளின் தீர்வுகளின் தன்மையை காண்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ தொகுப்புகளின் தீர்வுகளின் தன்மை, இதுக்கு முன்னாடி சம்லாம் நம்ம தீர்வு தான் கண்டுபிடிச்சோம், ஓகேவா? ஆனால் வந்து இது வந்து என்ன சொல்லியிருக்காங்க, அதோட தன்மையை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அதாவது வந்து இப்போ நம்ம இப்போ தீர்வுகளின் தன்மை அப்படின்னா இப்போ வந்து இந்த ரெண்டு வந்து சமன்பாடையும் நம்ம ரெண்டு சமன்பாடையும் கூட்டினோம்னா நம்மளோட தீர்வு வந்து 0 is equal to 0 அப்படின்னு நமக்கு வந்துச்சுன்னா அது வந்து எண்ணற்ற தீர்வுகள்னு சொல்லுவோம். அதாவது இந்த சைடும் இந்த சைடும் எல்லாமே கேன்சல் ஆகி நமக்கு ஆன்சர் 0ன்னு வந்துச்சுன்னா அது எண்ணற்ற தீர்வுகள்னு சொல்லுவோம். அதே இது இந்த லெஃப்ட் ஹேண்ட் சைடு மட்டும் எல்லாமே கேன்சல் ஆயிடுச்சு, ரைட் ஹேண்ட் சைடு நமக்கு ஏதோ ஒரு வேல்யூ இருக்கு அப்படின்னா இந்த இது வந்து தீர்வு இதுக்கு இல்லை அப்படின்னு சொல்லுவோம். இதே இது நம்ம ரெண்டு சமன்பாடை வந்து ரெண்டு சமன்பாடை கூட்டியோ கழிச்சோ நமக்கு வந்து எக்ஸோட வேல்யூ ஒய்யோட வேல்யூ கிடைச்சிச்சு அப்படின்னா அதை வந்து ஒரே ஒரு தீர்வு உண்டு அப்படின்னு சொல்லுவோம். இப்போ நம்ம சம் செய்யும் போது எப்படி நான் சொல்லித்தரேன் பார்க்கலாமா? இப்போ இதுல என்ன கொடுத்துருக்காங்க நமக்கு? x plus 2y minus, அதாவது x plus 2y minus z is equal to 6. இதை வந்து நம்ம முதல் சமன்பாடாக எடுத்துக்கலாம். இரண்டாவது சமன்பாடு என்ன? 3x minus 2y plus 5z is equal to minus 12. இது இரண்டாவது சமன்பாடாக எடுத்துக்கலாம். X minus 2z is equal to 3, இது மூன்றாவது சமன்பாடாக எடுத்துக்கலாம். இப்போ நம்ம முதல் சமன்பாடு இரண்டாவது சமன்பாடு ரெண்டையுமே நம்ம கூட்டினோம்னா 2y நமக்கு கேன்சல் ஆகுமா? அப்ப முதல் சமன்பாடையும் இரண்டாவது சமன்பாடையும் கூட்டணும். இப்போ முதல் சமன்பாடு என்ன? X plus 2y minus z is equal to 6. நமக்கு இரண்டாவது சமன்பாடு என்ன? Minus 3x minus 2y plus 5z is equal to minus 12. இது ரெண்டையும் நம்ம என்ன பண்ண போறோம்? கூட்ட போறோம். அப்ப நமக்கு 2y cancel ஆயிடுமா? இங்க 1x இருக்குன்னு அர்த்தம். அப்போ minus 2x plus, இங்க பெரிய நம்பரோட சிம்பிள் பிளஸ், இங்க 1 இருக்குன்னு அர்த்தமாகும். 5ல 1 போச்சுன்னா 4, 4z minus, இதுவும் பெரிய நம்பரோட குறி மைனஸ், 12ல 6 போச்சுன்னா நமக்கு 6. இது வந்து நான்காவது சமன்பாடுன்னு எடுத்துக்கலாம். இப்ப மூன்றாவது சமன்பாடையும் நான்காவது சமன்பாடையும் பாத்தீங்கன்னா இங்க எக்ஸ் இருக்கா, இங்க வந்து நமக்கு மைனஸ் 2xன்னு இருக்கு. அப்பனா நம்ம மூன்றாவது சமன்பாடை 2ஆல நம்ம பெருக்கணும்னா நமக்கு எக்ஸ் கேன்சல் ஆகுமா? இப்ப மூன்றாவது சமன்பாடை வந்து நம்ம 2ஆல பெருக்க போறோம். 2ஆல பெருக்க போறோம். மூன்றாவது சமன்பாடு என்ன? X minus 2z is equal to 2 into 3. இப்ப மூன்றாவது சமன்பாடு என்ன? 2x minus 4z is equal to 6. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்? மூன்றாவது சமன்பாடையும் நான்காவது சமன்பாடையும் கூட்ட போறோம். இப்போ நான்காவது சமன்பாடு என்ன? Minus 2x plus 4z is equal to minus 6. இது ரெண்டையுமே நம்ம கூட்டினோம்னா இங்கேயும் கேன்சல் ஆயிடும், இங்கேயும் கேன்சல் ஆயிடும். அதே மாதிரி மைனஸ் 6 பிளஸ் 6 இங்கேயும் கேன்சல் ஆயிடும். அப்போ is equal to is equal to 0 is equal to 0ன்னு வருதா நமக்கு? அப்போனா நம்ம இப்படி கிடைச்சிச்சு அப்படின்னா இது நம்ம என்ன சொன்னோம்? எண்ணற்ற தீர்வுகள் உள்ளது.
எண்ணற்ற, இந்த தீர்வோட தன்மை என்ன? எண்ணற்ற தீர்வுகள் உண்டு அப்படின்னு எழுதணும். 0 = 0 வந்துச்சுன்னா எண்ணற்ற தீர்வு உண்டு. கீழ்காணும் சமன்பாட்டிற்கு எண்ணற்ற தீர்வுகள் உண்டு அப்படின்னு எழுதணும். ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம ரெண்டாவது சம் பார்க்கலாமா? அதில் என்ன கொடுத்துருக்காங்க? 2y plus z is equal to 3 into minus x plus 1. Second என்ன கொடுத்துருக்காங்க? Minus x plus 3y minus z is equal to minus 4, 3x plus 2y plus z is equal to minus 1/2 கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து இதை நம்ம ஒரு சமன்பாடாக எழுதலாமா? ஃபர்ஸ்ட் இந்த இதை அப்படியே எழுதிடலாம். 2y plus z is equal to minus 3x plus 3. எப்படின்னா இந்த 3ன்றதை உள்ளக்க ஒவ்வொரு இதுலையும் கொண்டு போய் நம்ம மல்டிப்ளை பண்ணுறோம். அப்போ மைனஸ் 3x plus 3. இப்போ இந்த டேர்ம் எப்படி எழுதலாம்? மைனஸ் 3x இந்த சைட் கொண்டு வந்துக்கலாமா? மைனஸ் 3x இங்கே கொண்டு வந்துட்டோம்டா மைனஸ் 3x இந்த சைட் வந்துடும், plus 2y plus z is equal to 3ஆ. இதை ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷனாக எடுத்துக்கலாம். செகண்ட் இந்த டேர்மை செகண்ட் ஈக்குவேஷனாக எடுத்துக்கலாம். Minus x plus 3y minus z is equal to minus 4. இது செகண்ட் ஈக்குவேஷனாக எடுத்துக்கலாமா? நெக்ஸ்ட்டு தேர்ட் ஈக்குவேஷன் இது எப்படி எடுத்துக்கலாம்? 3x plus 2y plus z is equal to minus 1/2ன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த டேர்ம் நமக்கு டிவிஷனில் இருக்குது, இந்த டேர்ம் வந்து நமக்கு வகுத்தல்ல இருக்குது. இதை நம்ம இந்த சைடு கொண்டு போகும்போது நமக்கு பெருக்கலாம் மாறுமா? அதாவது இந்த 2 into 3x plus 2y plus z is equal to இந்த மைனஸ் 1. ஏன்னா 2 இங்கிட்டு பெருக்கல்ல இருக்கு, வகுத்தல்ல இருக்கிறது இந்த சைடு கொண்டு போகும்போது நமக்கு பெருக்கலா வந்துருமா? அப்போ உள்ளக்க பெருக்கணும்னா மூவிரண்டு 6x plus 2 ரெண்டா 4y plus 2z is equal to minus 1. இது வந்து மூன்றாவது சமன்பாடா எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எந்த சமன்பாடை நீக்கணும்னா நமக்கு வந்து ஆன்சர் ஒரே இது வரும்னு பார்க்கலாமா? இப்போ இந்த சமன்பாடு எடுத்துக்கிட்டோம், ஒன்றாவது சமன்பாடு மூன்றாவது சமன்பாடையும் எடுத்தோம்னா பாடையும் எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம ஃபர்ஸ்ட் ஒன்னாவது சமன்பாடை வந்து இரண்டால பெருக்குவோமா? இரண்டால பெருக்கணும்னா நமக்கு 6 வரும். அதாவது இந்த இதுல வந்து எக்ஸ் 6xன்னு இருக்கு, ஆனா இங்க வந்து 3x தான் இருக்கு. அப்ப நம்ம முதல் சமன்பாடை இரண்டால பெருக்க போறோம். முதல் சமன்பாடு என்ன? 2 into 3x plus 2y plus z is equal to 2 into 3. அப்ப இது முதல் சமன்பாடு என்னது? நமக்கு மூவிரண்டு 6x plus 2 ரெண்டா 4y plus 2z is equal to 6. இப்போ நம்ம எந்த சமன்பாடு எடுத்திருக்கோம்? ஒன்னாவது சமன்பாடையும் மூன்றாவது சமன்பாடையும் எடுத்திருக்கோம்.
மைனஸ் பண்ண போகிறோம். இந்த ரெண்டு சமன்பாடையும் மைனஸ் பண்ண போகிறோம். அப்போ மூன்றாவது சமன்பாடு நமக்கு என்னது? 6x plus 4y plus 2z is equal to -1. இப்போ நம்ம மைனஸ் பண்ணணும் அப்படின்னா இங்கே இருக்கிற குறி எல்லாத்தையும் நம்ம மாற்றணுமா? மாற்றணும்னா மைனஸ் மைனஸ் மைனஸ், மைனஸாக இருந்தால் ப்ளஸ், ப்ளஸ்ஸாக இருந்தால் மைனஸ்னு மாற்றணும். இப்போ பார்த்தீங்கன்னா 6x 6x 4y 6x 6x 4y 4y 2z 2z இது எல்லாமே நமக்கு கேன்சல் ஆகிடுமா? ஏன்னா 1 ப்ளஸ் 1 மைனஸில் இருக்குது, எல்லாமே கேன்சல் ஆகிடும். அப்போ இங்கே 0 ஆகிடும் இந்த டேர்ம். அதே இது இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டுமே ப்ளஸில் இருக்கா நமக்கு 7. அப்போனா இது என்ன டேர்மில் இருக்குது? 0 வந்து not equal to 7. 0வும் இந்த சைடு வந்து 0வாக இருந்தால் தான் நம்ம ஈக்குவல் டுன்னு போடுவோம். அப்போ not equal to 7 அப்படின்னா கொடுக்கப்பட்ட சமன்பாடு ஒருங்கமைவற்றது அப்படின்னு எழுதிக்கணும். கொடுக்கப்பட்ட சமன்பாடு ஒருங்கமைவற்றது, அதனால் தீர்வு இல்லை, சமன்பாட்டிற்கு தீர்வு இல்லை. நம்ம ஆல்ரெடி பார்த்தோமா, not equal to அப்படின்னு வந்துச்சுன்னா நம்ம என்ன எழுதணும்? தீர்வு இல்லைன்னு எழுதணுமா?